ரொம்ப க்ளோஸாலாம் எந்த அறிமுகமும் கிடையாது. செல்வன் ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று காண்டக்ட் பண்ணார் உமன்ஸ் காலேஜில். செல்வனும் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்போ செல்வராஜன் பேர், ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க. அந்த எக்ஸிபிஷனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செல்வன் எனக்கு பயங்கர க்ளோஸாக இருந்தாப்புல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வரைக்கும் ஃபோட்டோகிராஃபை நான் பார்த்த விதம் வேறு. அவர் அந்த இடத்துல வச்சுருந்த ஃபோட்டோகிராஃப்லாம் பார்க்குறப்ப எனக்கு வேறு மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அதில் இன்னும் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மரம், இலையே இருக்காது, நிறைய கிளைகள், எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுதுங்கிறதும் தெரியாது. அவர் அதுக்கு வச்சுருந்த டைட்டில் பாலிட்டிக்ஸ். அவ்வளோ முள்ளு செடி அது. அந்த படத்தை பார்த்தா தான் உணர முடியும் அது. எப்படி இப்படி ஒரு ஃபோட்டோக்கு இப்படி ஒரு தலைப்பு வச்சு வைக்க முடிஞ்சிச்சு இந்த இடத்துல அப்படிங்கிறது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், கேமராவை பார்க்குறப்ப அதை நான் காசாக தான் பார்த்தேன், அவர் கலையாக பார்க்குறாரு அப்படின்னு அப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு அது. அதுலேருந்து அவரை பின்தொடர்ந்து தான் போயிட்டே இருப்போம். அவர் வச்சுருந்தது அப்போ ஜெனித்துன்னு ஒரு கேமரா. அந்த கேமராவில் அப்பரேச்சர்லாம் வந்து டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காலாம் க்ளோஸ் ஆகாது. ஃபிலிம் ரோல் போட்டுட்டு அப்பரேச்சரை நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறோமோ அதை ஃபோக்கஸ்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக கட் பண்ணி திருப்பி நீங்கள் அந்த ரிங்கை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணால் தான் ஃபோட்டோ கரெக்டாக வரும். இல்லைன்னு சொன்னால் ஃபுல் ஓப்பனில் இருந்துச்சுன்னா அப்படியே ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிடும். ஒவ்வொன்றும் கவனத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆரம்பமே அந்த கேமரா தான். நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது கேனான் A1 program. அது நண்பருது, என்னது இல்லை. அதை பார்த்துட்டு இந்த கேமராவை பார்க்குறப்ப இதில் தாண்டா விஷயம் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ட்டு செல்வன்ட்டேருந்து வாங்கி அதுதான் எடுக்க ஆரம்பித்தோம். அப்படியே ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆகணும். ஃபோட்டோகிராஃப்ஸில் படிப்படியாக போயிட்டே இருப்போம். ஆனால் செல்வன்ட் அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ பேசினாலும் ஃபோட்டோகிராஃபி தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற காலகட்டத்திலேயே பார்த்திங்கன்னா அந்த மாணவர்களுக்கான இயல்பு இருக்கவே இருக்காது. இந்த ஜாலியாக இருக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. வீட்டிலேருந்து சாப்பிட்றதுக்கு பணம் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அதில் ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணிவிடுவாப்புல.
ஏன் அப்படின்னு கேட்டால், மாதத்துக்கு ஃபிலிம் ரோல் வாங்கணும், நான் அதில் ஃபோட்டோ எடுக்கணும், இதுதான் அவரோட பதில். சாப்பாடை ஒரு பெரிய பிரச்சனையாகவும் எடுத்துக்க மாட்டார். அவங்க அப்பா கொடுக்குற பணத்தில் மீதம் பண்ணி தான் அவர் ஃபோட்டோஸே நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பார். அதில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார் எல்லாத்தையுமே. சரி, அப்போ தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் நம்ம மேரேஜ் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் எடுத்தால் என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்போ தான் செல்வன் மனோன்னு சேர்ந்து ரெண்டு பேரும் ஃபோட்டோகிராஃப் செய்ய ஆரம்பித்தோம். அதில் நிறைய அனுபவம் கிடச்சிச்சு. ஒரு சில அனுபவங்கள் மட்டும் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுவோம், எப்பவும் போல் எல்லாமே எடுத்துருவோம். எனக்கும் செல்வனுக்கும் ஒரு பெரிய இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்து டெவலப் பண்ணி அந்த நெகட்டிவை பார்க்குற வரைக்கும் தூக்கம் வராது. அடிக்கடி போய் பார்ப்போம், செக் பண்ணுவோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு முறை ஸ்டூடியோவில் டெவலப் பண்ணுற பையன் என்ன நெகட்டிவ் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னதும், அண்ணா வாங்க நான் காஃபி சாப்பிட்டு போவோம் அப்படின்னா, என்னடா என்னைக்கும் கூப்பிடாதவன் என்னை கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவனோட போனால் காஃபி குடிச்சிக்கிட்டே சொல்கிறான், அண்ணா நெகட்டிவ் கொஞ்சம் ஓவர் ஆகிடுச்சுண்ணே அப்படின்ட்டு. என்ன நெகட்டிவ் ஓவர் ஆகிடுச்சா? ஆமாம் அப்படின்னதும் சரின்னு எடுத்து பார்த்தா பிளாக்காக இருக்குது, உருவங்கள் தெரியுது, பிரிண்ட்டு போடலாம், அதிலலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரி, இதை பார்ட்டிக்கிட்ட இப்போ எப்படி கொடுக்கறது அப்படின்னு ஒரு பயம். பிரிண்ட்டு எவ்வளோ தூரம் உன்னால் நல்லா போட முடியுமோ போட்டு கொடு அப்படின்ட்டோம். பிரிண்ட்டும் போட்டு கொடுத்துட்டான். பார்ட்டிக்கிட்ட கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க முக்கியமானவங்க, பார்ட்டி கையில் கொடுத்துட்டோம். அவங்க எல்லாம் பார்த்துட்டு எது ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிருந்துச்சோ அந்த படம்லாம் சூப்பராக இருக்குன்ட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்ட்டாங்க. ஏன்னா எல்லாம் அதில் வெள்ளையாக இருக்காங்களாம். என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு போனால் இங்கே வேறு மாதிரி ஒன்று நடக்குதே அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு பயம் வந்தது அப்போ தான். அதே மாதிரி அந்த நெகட்டிவ், அதுக்கப்புறம் நான் போவேன், நெகட்டிவ் வாங்கிடுவேன். ஆனால் செல்வன் வாங்கினாப்புலன்னா உட்காந்து கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாப்புல. என்ன அப்படின்னு பார்த்தா, நான் எடுத்திருக்க சப்ஜெக்ட் எல்லாமே அதில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நெகட்டிவ் டெப்த்துன்னு ஒரு வார்த்தை அப்போ சொன்னாப்புல. எனக்கெல்லாம் அந்த வார்த்தை தெரியாது, டெக்னிக்கலாக நிறைய வார்த்தையெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன், மறந்தும் போயிடுவேன். அப்போ பார்த்துட்டு இந்த இடத்துல இந்த டெப்த்து பார்த்தேன், அது கிடைக்கல பாருங்கள், இந்த இடமும் இந்த இடமும் பிரியும் அப்படின்னாரு. அதெல்லாம் எனக்கு புரியாத வார்த்தை. பக்கத்தில் நிற்பேன், பார்ப்பேன், என்ன செல்வன் அப்படின்னா காட்டுவார். அதுக்கப்புறம் பிரிண்டிங் போடுறப்ப அந்த நெகட்டிவில் என்ன இருக்கோ அது பர்ஃபெக்டாக வரணும், இல்லைன்னா அங்கே உள்ள பிரிண்டரை விட மாட்டார். எனக்கு இந்த இடத்துல கரெக்டான டெப்த் இருக்குது, நீ போடலை அப்படின்னா, இல்லைங்க சார் அவ்வளோதான் இருக்குன்னு அவன் சொல்லிட முடியாது. அடுத்தது லென்ஸ் கேட்பார்.
அது வழியாக பார்த்து இந்த இடத்துல பிரியுதா, ஒன்றுதில் ஏன் பிரியலை அப்படின்னு பிறகு திருப்பி உட்காந்து கரெக்டாக போடுவாங்க. இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பிரிண்டருக்கு அது ஒரு புது அனுபவம். பர்ஃபெக்டாக எப்படி பிரிண்ட்டு போடுறது அப்படிங்கிற விஷயத்தையும் செல்வனை பார்த்து தான் அந்த இடத்துக்கிட்ட கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்ட்டு நெகட்டிவ்க்காகவே சென்னைக்கு போவோம், டெவலப் பண்ண. ஃபிலிம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சென்னைக்கு போயிடுவோம். அங்கே கரெக்டாக இந்த டெம்பரேச்சரில் தான் நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்காங்க அவங்க. கரெக்டாக பிளாக் அண்ட் ஒயிட்டும் சரி கலரும் சரி அங்கே தான் போய் டெவலப் பண்ணணும்னு நினப்பார். இது எல்லாமே சொல்வதற்கான காரணம் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கணும், எல்லாம் பர்ஃபெக்டாக அவர் பார்த்தது அந்த பிரிண்டில் இருக்கணும். இல்லைன்னா அது வரைக்கும் விட மாட்டார். இப்போ நீங்கள் அவுடோர் ஃபோட்டோகிராஃபி சொல்கிறீங்க. இப்போ சொன்னீங்க நிறைய பேர் 40 வருஷத்துக்கு முன்னாடி செல்வன் எடுத்திருந்தார், பார்த்த பிரமிப்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஆக்சுவல் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு தப்பு பண்ணிட்டோம். ஒரு மேரேஜில் ஃபிலிம் கேமரா எடுத்து நம்ம மாட்டிடுவோம். சில நேரத்தில் பரபரப்பில் எல்லாருக்குமே அந்த அனுபவம் நடக்கும். கரெக்டாக ஃபிலிமை மாட்டியிருக்க மாட்டோம், லோடு ஆகிருக்காது. நாங்கள் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். 36 ஸ்னாப் ஆகிடுச்சு, 37, ஆஹா என்ன இந்த ஸ்னாப் கொஞ்சம் கூட வருதா, 38 சுர்ன்னு வந்துச்சு, 39, ஐயோ 40 போச்சுரா, ஏதோ ஒன்று தப்பு நடந்துருச்சு. ஒன்று ஃபிலிம் அறந்துருக்கணும், அல்லது ஃபிலிம் மாட்டாமல் விட்டுருக்கணும். என்ன செய்கிறதுன்னு தெரியல. இது எல்லாமே ரிசப்ஷனுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாமே குரூப் ஃபோட்டோ. ஒரு 5 நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி போய் அங்கே இருக்க பெட்ஷீட்டை தலையில் போட்டு மூடிக்கிட்டு கேமராவை திறந்து பார்த்தா ஃபிலிம் லோட் ஆகலை. 40 குரூப் ஃபோட்டோஸ் போயிடுச்சு. பார்ட்டி அவங்க எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. சரி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். செல்வன் தான் சொன்னார், இதை மாற்றணுன்னா ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். சரி பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் எடுப்போமா அப்படின்ட்டு. ரைட், பொண்ணு மாப்பிள்ளை நாங்கள் என்னால் சொன்னாலும் கேட்பாங்க. காலையில் நீங்கள் 6:30 மணிக்கெலாம் ரெடியாக இருக்கணும், உங்களை ஃபோட்டோ எடுக்க வரோம் அப்படின்ட்டோம். சரின்ட்டாங்க. அதேமாரி ரெடியாக இருந்தாங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு வயல், அந்த இடத்துல வாய்க்கா கொஞ்சம் தண்ணிலாம் சுமாராக தான் இருக்கும், அந்தமாரி இடம். அந்த இடத்துல வச்சு அவங்கள அந்த ஃபஸ்ட்டு அவுடோர் ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். 36 ஃபோட்டோவுமே பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் இருப்பாங்க. இது வரைக்கும் நாங்கள் எடுக்காத முதல் ஃபோட்டோஸ் அதுதான். குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுலேருந்து கொஞ்சம் மாதிரி அதை செஞ்சோம்.
எடுத்து அன்னைக்கே பிரிண்ட்டு போட்டாச்சு. பிரிண்ட்டை போட்டு ஆல்பத்தில் கொஞ்சம் மீதி எடுத்துருக்கோம்ல குரூப் ஃபோட்டோ, அதை வைப்போம். எங்கெல்லாம் இந்த ஃபோட்டோ வரும்னு எதிர்பார்ப்பாங்களோ அந்த இடத்துலலாம் இந்த அவுடோர் ஃபோட்டோஸ் இருக்கும். மாறி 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 வச்சுட்டு பார்ட்டிகிட்ட கொண்டு போய் கொடுத்தோம். அப்படியே பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு எடுத்து ரொம்ப புகழ்ந்தாங்க. ஊட்டியில் எடுத்தது மாரி இருக்குது அப்படின்ட்டாங்க. கொடுக்குறவங்க அத்தனை பேருமே அதுதான் சொன்னாங்க, இது என்ன ஊட்டியில் எடுத்துருக்கு அது மாரியே இருக்குது அப்படின்ட்டு. அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். சரி அப்படின்னு கொடுத்துட்டோம். நாங்கள் ஒன்றுமே வாயை திறக்கல, வந்தாச்சு. ஆல்பம் அப்படியே ரவுண்ட் போகுது. அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறப்ப தான், இல்லை எங்களோட எடுத்து எங்கடா, எங்களோட எடுத்து எங்கடான்னு கேட்டால், அதுக்கப்புறம் தான் எங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, எங்கே அவங்களோடலாம் எடுத்து அதுதாங்க இது அப்படின்ட்டு அந்த அவுடோர் ஃபோட்டோவை காமிச்சோம். அப்போ தான் எங்களுக்கு ஒன்று புரிஞ்சிச்சு, கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை அதிகம் இருந்தால் தான் அந்த ஆல்பம் அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம யாருக்காக செய்கிறோம்? அவங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. அவங்களுக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு செஞ்சுருந்தோம். அதேமாரி விழுப்புரத்தில் ஒரு மேரேஜ். அந்த மேரேஜு நானும் செல்வன் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு, பிரிண்ட்டு போட்டு கையில் கொடுக்குறோம். ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணு இதை எப்படி நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அந்த பொண்ணுக்கு தாலி கட்டுறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, கையை இப்படி வச்சுக்கிட்டு ஏதோ மந்திரம் சொல்கிறது மாரி அதோட ஆக்ஷன் இருக்குது, கண்ணிலலாம் தண்ணி நிற்கிது எல்லாம். செல்வன் அதை கவனித்து கரெக்டாக அந்த இடத்துல க்ளோஸ்அப்பில் ஒன்று எடுத்துட்டாப்புல. அந்த பொண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா தாலி கட்டுறப்ப அது ஒரு மந்திரம் சொல்லணும்னு அது நினச்சிருக்கு அந்த பொண்ணு. கரெக்டாக அது சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு மனசில் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுமே அதை ஃபோட்டோ எடுத்துட்டார். எடுத்துகிட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சேன், இவங்க கரெக்டாக கவனித்து எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அந்த இடத்துல கல்யாணமாக இருந்திருந்தாலும் கூர்ந்து கவனிக்கிற அறிவு இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். நானும் அதை பார்க்கல, ஆனால் அவர் அதை கரெக்டாக அந்த இடத்துல பார்த்து செஞ்சுருந்தார். அதே மாதிரி காலேஜ் முடித்தாச்சு. முடிச்சுட்டு எப்படி எந்த லைனுக்கு போகலாம், சினிமா, சரி வா ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு போனோம். அங்கே போய் கொஞ்சம் முக்கியமான ஆளுங்கள்லாம் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு, அதாவது ஃபோட்டோகிராஃப் சம்மந்தமாக. அங்கே போய் நெருங்கி பார்க்குறப்ப தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நாங்கள் நினைக்கிற சினிமா உலகம் வேறு, இங்கே இருக்கிற சினிமா உலகம் வேறு அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இது எங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அப்படியே அந்த இடத்துலேருந்து பத்திரிகைக்கு வந்துட்டோம். பத்திரிகையில் செல்வனுக்கு அங்கே நல்ல அறிமுகம் உண்டு. குமுதத்துலேயும் சரி ஆனந்த விகடன்லேயும் சரி நல்ல அறிமுகம் உண்டு. அப்போ குமுதத்தில் ஒரு அட்டை படத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
சந்தியா ராஜகோபால் நியூஸ் ரீடர் அவங்கள எடுக்கணும். யோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு செல்வன்ட்ட தான் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு மொதல் ஒர்க்கு குமுதம் அட்டைக்கு எடுக்கிறீங்க, நீங்கள் உங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தியா ராஜகோபால் வீட்டுக்கு காலையில் 8 மணிக்கெலாம் வந்துடுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே போயிட்டோம். நாங்கள் போனது 7:30க்கெல்லாம் போயிட்டோம். 8 மணிக்கு தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு. இந்த அப்பாயின்மெண்ட்டு என்னன்னு எனக்கெல்லாம் அப்போலாம் தெரியாது. போனோம், சந்தியா ராஜகோபால் வீட்டு வாசல் கதவை தட்டினோம். என்ன அப்படின்னது, குமுதத்துலேருந்து ஃபோட்டோகிராஃபர், உங்களுக்கு 8 மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் அப்படிங்களா, பரவாயில்ல இந்த பேக் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு நாங்கள் 2 பேரும் வெளில டிஃபன் சாப்பிட வந்துட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு கரெக்டாக 8 மணிக்கு அங்கே போய் நின்னோம். அந்த எடிட்டர் டீம் வந்திருந்தாங்க, 4 பேர். அவங்க கேட்டாங்க, யோ உங்கள் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்துட்டிங்களா அப்படின்ட்டு. ஆ எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னோம். எங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா Canon AE1 program camera, flash ஒன்று, அவ்வளோதான், வேறு எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. அப்போ ரைட் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பேட்டி ஆரம்பிக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் ஃப்ளாஷை அவங்க உடனே சொன்னாங்க, நீங்கள் ரெடி ஆகுங்க, உங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் ஃப்ளாஷை மட்டும் மாட்டிக்கிட்டு நிற்கிறோம். யோ என்ன என்ன மற்றதெல்லாம் எங்கே அப்படின்னாங்க. இதான் சார் எங்கள்கிட்ட. என்ன இதானா? அவர் எடிட்டர் காதுகிட்ட கூப்பிட்டு, குமுதத்துக்கு அட்டைப்படம் எடுக்க வந்திருக்க தெரியுமில்ல அப்படின்னாரு. ஆமாம் சார். இப்போ இதை மட்டும் வச்சுக்கிட்டு நிற்கிற? இல்லை சார், இதில் தான் சார் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி போய் எடு அப்படின்ட்டார். வேறு ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்து முடிச்சுட்டு பிரிண்ட்லாம் போட்டு கொண்டு போய் கொடுத்தோம். அவர் வாங்குகிற வரைக்கும் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. கவரை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார். ஏற்கனவே அட்டைப்படத்துக்கு ஒரு பிரபல புகைப்பட கலைஞருங்க எடுத்துக்கிட்டு இருப்பார். அவர் அம்பர்லா அந்த செட்டிங்ஸோடு தான் அங்கே வருவார் போல இருக்கு. எங்களுக்கெல்லாம் தெரியாது. அவரோட பேரை சொல்லி இத்தனை நாள் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காயா, சூப்பராக இருக்கியாது அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எங்களுக்கு உயிரே வந்துச்சு, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பில்லு, குமுதத்தில் நீங்கள் பில் போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்கெல்லாம் அப்போல்லாம் காசு எவ்வளோ வாங்கணுங்கிறதெல்லாம் தெரியாது. எடுப்போம், அவ்வளோதான், கொடுத்துட்டு என்ன காசு தருதோ கேட்டு நாங்கள் வாங்கிடுவோம், அவ்வளோதான். ஏதோ நாங்களாக ஒரு லாபம் வைப்போம். அங்கே கொண்டு போய் சரி எத்தனை இன்றைக்கி இவ்வளோ படம் எடுத்திருக்கோம், சரி ஒரு ரோல் எடுத்துருப்போமா, ரைட்டு 450 ரூபா வருது, 600 ரூபா போட்டு கொடுப்போம், ஆட்டோலலாம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி 600 ரூபான்னு போட்டு பில்லை கொடுக்குறோம். அந்த கேஷில் அவர் வாங்கி பார்த்துட்டு எங்களை இப்படி பார்க்குறாரு, போச்சுடா இங்கேயும் காசு கூட போட்டோமா ஏதாவது அப்படின்னு. அடுத்தது ஒரு பயம். அவர் பார்த்துட்டு கொண்டா அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு எண்ணி 2500 ரூபா கையில் கொடுத்தாரு.
என்னடா அது 600 ரூபான்னா 2500 ரூபா கையில் கொடுக்குறானுங்க, இதுவும் நமக்கு சரிப்பட்டு வராதா அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது உங்களுக்கு ஆரம்பம்தான், இன்னும் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னாங்க. அடுத்தது என்னங்க சார் அப்படின்னா, பப்ளிஷ் ஆனிச்சுன்னா அது தனி பணமாக வரும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதேமாரி பப்ளிஷ் ஆன பிறகு பணம் வந்துச்சு. ஏன்னா பில் போடுறது கூட எங்களுக்கு தெரியாது. அப்படி தான் நாங்களே தான் உள்ளார போயிட்டுருக்கோம், ஒவ்வொன்றா நாங்களாக என்ன செய்யணும் ஏது அப்படின்ட்டு. அதேமாரி பிரசிடென்சி காலேஜ் அங்கெல்லாம் எலெக்ஷன் நடக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பசங்க கார்டு விட்றதுன்னு சொல்லுவாங்க. அதுதானே சொன்னேன். அந்த கார்டு விட்றது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்கணும். அப்போ பசங்க அந்த ஐடியா கொடுத்தது செல்வன் தான். அவங்கெல்லாம் பிரிண்ட் பண்ணி தான் கார்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ செல்வன் வந்து இந்த passport size photos vote for அப்படின்னு போட்டு அந்த பையனோட பேரை போட்டு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நான் இப்போ சொல்கிறப்ப அது ஈஸியாக சொல்லிடலாம், ஏன்னா இப்போ காலகட்டத்தில் அது ரொம்ப ஈஸி. அப்போ அப்படி கிடையாது. நெகட்டிவ் மேலே லித்து கரெக்ட், அதை வச்சு தான் பிரிண்ட்டு பண்ணோம். அந்த இடம் மட்டும் ஒயிட்டில் வரும். நாங்கள் கடையில் கொடுத்து போட்டு வாங்கி கொடுத்துட்டோம். எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் சொற்ப அமௌண்ட்டாக தான் கேட்டு வாங்கினோம். வாங்கினதும் அடுத்த 2-3 நாளில் இவனுக்கு ஆப்போசிட்காரன் இன்னும் கொஞ்சம் கார்டு வந்து ரொம்ப அழகாக கொடுத்துட்டான். இப்போ இவங்க அதை விட பெட்டராக கொடுக்கணும், என்ன செய்கிறதுன்னு தான் அவங்களே ஒரு முடிவில் வந்தாங்க. அந்த பிரசிடென்சி காலேஜோட டூம் இருக்கும், அதை ஈவினிங் டயத்தில் எடுத்து பிரிண்ட்டு போட்டு கொடுத்துடணும் அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபிலிம் ரோலை கட் பண்ணணுன்னா அவ்வளோ மனசே வராது. ஃபிலிம் ரோலை கட் பண்ணுறதா, அது டெவலப்பிங் தனி காஸ்ட்டு, அதில் வேஸ்ட் ஆகும். முன்னாடி ஒரு 3 ஃபிலிம் போகும், பின்னாடி 3 போகும், இதெல்லாம் வேறு வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இல்லைப்பா நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்ட்டோம். உங்களால் அந்த சார்ஜ் தர முடியாது அப்படின்ட்டு. நாங்கள் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் ஃபிலிம் ரோல் வந்து 50 ரூபாயோ ஏதோ சம்திங் மறந்துட்டேன். டெவலப்பிங் 15 ரூபா, 65 ரூபா ஆச்சு. இது வேஸ்ட்டு. இதெல்லாம் கேட்டு அவங்கள்ட்ட ஒரு 80 ரூபா 90 ரூபா கேட்டால் தருவாங்களா அப்படின்னு எங்களுக்கு பயம். முடியாதுன்னதும் நீங்கள் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். சரி ரைட்டுன்னு இன்னொரு ஃபோட்டோகிராஃபில் ட்ரிப்ளிகேனுக்கு போனாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் காரில் வந்தார், எடுத்தார், டெவலப் பண்ணி பிரிண்ட் போட்டு கையில் கொடுத்துட்டாரு. அன்றைக்கி எவ்வளோடா கொடுத்தீங்கன்னா 250 ரூபா. 250 ரூபாயா? 100 ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா நாங்கள் தந்துருப்போமேடா, இது நீ கேட்டால் தானே நான் கொடுக்க முடியும் அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா பயம், காசு வாங்குறதுக்கு அவ்வளோ பயம். இன்னை வரைக்கும் அந்த பயம் இருக்குது. யார்ட்டையாவது ஃபோட்டோகிராஃப்ஸ் பண்ணிவிட்டு பணம் கூட வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்தது வெங்கடேஸ்வரா ஸ்டுடியோ. இது எங்களுக்கு ஒரு முக்கியமான இடம். ஏன்னா பிரிண்டிங்க்கு நாங்கள் நினச்சதை அவங்க போட்டு தர்றது. அந்த வெங்கடேஸ்வரா ஸ்டுடியோவில் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் இதை உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன்.
மகாமகம் 1992 அது இப்போ நடக்குது. அப்போ ஸ்டூடியோ ஓனர் செல்வனை கூப்பிட்டு பேசுகிறாரு. இந்த மகாமகம் வருது, நம்ம ஸ்டுடியோவில் ஏதாவது வித்தியாசமாக செய்யணும், ஏதாவது ஐடியா கொடுங்க செல்வன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ செல்வன் சொன்னாப்புல, மகாமகத்துக்கு வர்றவங்க உள்ளார பஸ்ஸோ காரோ உள்ளார வர முடியாது, அவுட்டரில் தான் நிற்கணும், உள்ளுக்குள்ளே வர முடியாது. அதனால் வந்துட்டு எட்டகலேருந்துலாம் வருவாங்க. அவங்க எந்தெந்த கோயிலெலாம் முக்கியமாக பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களோ அந்த கோயிலோட ஃபோட்டோகிராஃபை லைஃப் சைஸ் அப்படியே போட்டு உங்கள் ஸ்டுடியோவில் வச்சுருங்க, பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்ததும் அவர் உடனே ஓகேன்ட்டார். செல்வனை அனுப்பிவிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து செல்வன் அவ்வளோ ஃபோட்டோஸையும் நீட்டாக எடுத்திருந்தாப்புல, அவ்வளோவையும் பிரிண்ட்டு போட்டு ஸ்டுடியோ ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. மகம்லாம் முடிஞ்சு போச்சு. இது இவரோட பார்ட் முடிஞ்சு போச்சு. மகம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா செல்வனை அவர் ரொம்ப ஓனர் பூரிப்பா குமார்னு பேர், ரொம்ப பூரிப்பாக கூப்பிட்டு பேசினார். என்ன சார் அப்படின்னதும், இன்றைக்கி தான் என் ஸ்டுடியோவை கோயில் மாரி எல்லோரும் வந்து பார்த்தாங்க. ஸ்டுடியோ வாசலுக்கு வந்துட்டாங்கன்னா செருப்பை எல்லாம் கைட்டி விட்டுட்டு உள்ளார வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். பார்த்தவங்க அத்தனை பேரையுமே இந்த ஃபோட்டோஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பிரிண்ட்டு போட்டோம்னா அவங்களுக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அவர் மேக்ஸி சைஸில் எல்லா ஃபோட்டோஸுமே இருந்து அதுவும் பயங்கரமான சக்ஸஸாக ஓடுனுச்சிங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தார். இது எல்லாமே ஃபோட்டோகிராஃப் சம்மந்தப்பட்டது. அவர் ஃபஸ்ட்டு எடுத்த இது வந்து நிழல் சலனங்கள். இதுக்கு டைட்டில் என்ன வைக்கிறது அது வரைக்கும் எதுவுமே முடிவு பண்ணல. எக்ஸிபிஷனும் செல்வன் வைக்கிறாப்புல ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று வைக்கிறாப்புல, அதை பேஸ் பண்ணி தான் அந்த நிழல் சலனங்களோட முக்கிய இதே இருக்கும். அன்னைக்கு மழை பெஞ்சிருந்துச்சு. மழை பெஞ்சு ஒரு இடத்துல தண்ணி தேங்கி நின்றுச்சு. நாங்கள் அந்த இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ செல்வன் கொஞ்ச நாளே அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டர் டாப் ஒரு இலையிலேருந்து அந்த ட்ராப் வந்து டக்குன்னு உழுவும். அது மணல் சுற்றி இருக்குது, அந்த இடத்துல தண்ணி கொஞ்சோண்டு தேங்கி நிற்கும். ஒரு ட்ராப் விழுந்துச்சுன்னா அந்த வேவ்ஸ் அழகாக ரவுண்டாக போய் கொஞ்ச நேரம் ஆகுது முடிகிறதுக்கு. இதான் என் படம், இதுக்கு டைட்டில் இதுதான் அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து வீடியோகிராஃபரை கூப்பிட்டு இதை எனக்கு க்ளோஸாக எடுங்க அப்படின்னார். இது எல்லாமே எப்பயுமே போயிட்டோம்னா அது சிந்தனையாக தான் மேக்ஸிமம் இருப்பார். சரி, புகைப்படம் மட்டும்தான் இப்படி இருப்பாரா அப்படின்னா அவர்கிட்ட இன்னொன்று திட்டமிடுதல் நான்லாம் ரொம்ப கற்றுக்கிட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறதுக்கு அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க ஃபோட்டோகிராஃபர் வாசலில் போய் இறங்குறதுக்கு முன்னாடியே அவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் எல்லாம் கரெக்டாக ஒரு கவரில் போட்டு பேர் எழுதி ரெடியாக பையில் வச்சுருப்பார். பார்ட்டிகிட்ட வாங்குறாங்களோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரி, அவர் பையில் ரெடியாக இருக்கும். ஃபோட்டோகிராஃபர் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவங்க கையில் அந்த காசை கொடுத்துருவார். கொடுத்துட்டு ரைட் நீங்கள் போய் நல்லபடியாக செஞ்சு அனுப்புங்க அப்படின்றவார். இது ஃபோட்டோகிராஃப் சம்மந்தப்பட்டமாக மட்டும் கிடையாது. அடுத்தது ஸ்கூல்லையே, ஸ்கூலில் என்கிட்ட ஏன்னா எல்லா விஷயமும் பகிர்ந்து பாப்பில்ல. அப்போ சொன்னது ஒன்றே ஒன்று தான். ஒரு ஸ்கூலில் ஒரு இது கேட்டாங்க, இந்த கொரோனா டயத்தில் ஃபீஸ் எல்லாருமே கட்டல ஸ்கூலில். அது கோடிக்கணக்கில் அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. 4 கோடியோ சம்திங், அதானே சொன்னேன், அது சம்திங் நின்று இருந்துச்சு. 5.5 கோடி. இதை எப்படி வசூல் பண்ணுறது அப்படின்னு ஆளாளுக்கு ஐடியா கேட்டிருக்காங்க, யாரும் சொல்லலை. செல்வன் இதை இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கு அது புரிஞ்சிருந்து ரைட்டுன்னு அந்த பொறுப்பை செல்வன் கையிலேயே குடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு 75% வந்து வசூல் ஆயிடுச்சு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே அவருக்கு வரும். அடுத்தது அவங்க பக்கத்தில் கவிதா, இந்த செல்வன் மேரேஜ் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யம் சுற்றி அவ்வளோ விஷயங்கள் ஃபோட்டோகிராஃப்ஸ் பண்ணியிருப்பாப்புல. நானும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனோம்னா நான்வெஜ்ஜு தான், இருக்கிற நாள் அத்தனையுமே நான்வெஜ்ஜு தான். நான் அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுவோம், உங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் சாப்பாடை தொட்டுக்காயாகவும் இந்த நான்வெஜ் கடல் ஐட்டங்களை சாப்பாடாகவும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருப்போம். இதை இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்துட்டோம்னா ஃபோட்டோ எடுக்கிறது போயிட்டு நாங்கள் எப்போ வருவோம்லாம் தெரியாது. அப்போ செல்வன் கூட தான் அலைவேன். ஒரு முறை செல்வன் என்னை கூப்பிட்டாப்புல, மலையாள மேகசினில் மனோரமான ஒரு மேகசின், அதில் ஒரு காம்படிஷன் இருக்குது, வாங்க போய் எடுத்துகிட்டு வருவோன்ட்டு. எனக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது, நான் பாட்டுக்கு இருப்பேன், கூப்பிட்டாப்புலன்னா போயிட்டு வருவோம், அவ்வளோதான். அப்போ போனப்போ அங்கே ஆற்காட்டுத்துறை இன்னும் நிறையா அவருக்கு தான் பேர் தெரியும், கூட்டிகிட்டு போவாப்புல, நான் அவர் கூட போயிடுவோம். போகிறப்ப அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிருந்தப்ப அந்த மலையாள மனோரமில் பத்திரிகையில் செகண்ட் பரிசு கிடச்சிருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான். ஏன்னா என்னை கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொன்னால் நான் செஞ்சுருக்க மாட்டேன். அவர் ஊக்கப்படுத்தினதுனால நான் அதை செஞ்சேன். அடுத்தது ஸ்டூடெண்ட்டு, இதை எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, பசங்களை வழி நடத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் திவாகர் அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டு முழுக்க ஒரு நாள் 24 மணி நேரத்தில் ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட் போட்டு எக்ஸிபிஷன் வைக்கணும். அதுதான் லிம்கா ரெக்கார்டுக்கான ஒரு நாள் டியூட்டி. அதுக்கு முன்னாடியே செல்வன், முழுக்க முழுக்க பின்னாடி தான் செல்வன். காலைல எத்தனை மணிக்கு கிளம்பணும், எங்கெங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கணும், எந்தெந்த பிளேஸை எந்த நேரத்துக்குள்ளே ஃபோட்டோ எடுத்துடணும், எடுத்துகிட்டு அங்கேருந்து நீ கும்பகோணத்துக்கு எத்தனை மணிக்குள்ளே, கும்பகோணம் தான் பிரிண்டிங், அங்கேருந்து வந்து கும்பகோணத்துக்கு டெவலப் பண்ணி எவ்வளோ நேரத்துக்குள்ளே பிரிண்ட்டு போடணும், பிரிண்ட்டை போட்டுட்டு வந்து உடனே அந்த ஷீட்டை கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி எக்ஸிபிஷனுக்கு நீ வச்சாகணும். இந்த டயத்துலேருந்து இந்த டயம் இவ்வளோதான்ட்டு பர்ஃபெக்டாக கரெக்டாக குறித்து கொடுத்துருந்தாப்புல. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த அந்த நிகழ்வு லிம்கா ரெக்கார்டில் மாறி இருக்கு, பதியப்பட்டிருக்கிறது. அந்த பையன் இன்னைக்கு பெரிய ஃபோட்டோகிராஃபராக இருக்காப்புல. இதுமாரி இன்னும் நிகழ்வுகள் எங்களுக்குள்ளே நிறையா இருக்குது, சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். டைம் ரொம்ப ஆயிடுச்சுங்கிறதுனால இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.